உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு மத நிகழ்வின் போது கிட்டத்தட்ட அந்த அங்க ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இருபத்தி ஏழு பேருக்கு மேலாக தற்போது வரை பலியாகியுள்ளதாக ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கிற இருப்பது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் ரஜின்பூரில் உள்ள போர் பகுதியில் தான் இந்த சச்சசன் எனப்படும் ஒரு சமய இசை கச்சேரி நிகழ்ச்சியானது இன்று நடைபெற்று வந்தது. அப்போது அங்கு அதிகப்படியான மக்கள் அங்கு கூடியிருந்த நிலையில் ஒரு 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 கட்டத்தில் அது ஒரு நெரிசலாக மாறியது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆண் பத்தொன்பது பெண்கள் மற்றும் ஒரு மூன்று குழந்தைகள் உட்பட ஒரு இருபத்தி மூன்று பேர் பலியாகி உள்ளதாக முதல் கட்டமாக ஒரு தகவல் வெளியாகியது. இதை தொடர்ந்து மேலும் இந்த பலி எண்ணிக்கை உயர்ந்து கிட்டத்தட்ட தற்போது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு பேருக்கு மேலாக சென்று வருகிறது. இதில் நூறு பேருக்கும் மேலாக காயமடைந்திருக்கிறார்கள். அதில் பலரது நிலைமை என்பது மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது என்றுதான் தற்போது அங்கு உள்ளூரில் உள்ள செய்தியாளர்கள் தற்போது தெரிய தெரிவிக்கிறார்கள். இவர்கள் இந்த காயமடைந்தவர்கள் மற்றும் இறந்தவர்கள் உடல்கள் வந்து ஹட்டா மாவட்டத்தில் உள்ள மருத்துவமனையில் தற்போது வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு மேலும் பலர் வந்து இந்த ஹட்டா மருத்துவமனை மட்டுமின்றி பல்வேறு மருத்துவமனைக்கு தற்போது கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அதாவது அவர்களின் அவசர மருத்துவ அவசர தேவையை கருத்தில் கொண்டு பெரிய மருத்துவமனையோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய சுகாதார மையங்கள் போன்றவற்றுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த விபத்து குறித்து தற்போது அந்த எட்டா மருத்துவமனையின் தலைமை மருத்துவ அதிகாரி உமேஷ் திருபாதி வந்து ஒரு தகவல் வெளியாகி வெளியிட்டிருக்கிறார். அதில் வந்து இருபத்தி ஐந்து பெண்கள் மற்றும் இரண்டு ஆண்கள் அடங்கிய இருபத்தி ஏழு உடல்கள் வந்து அவர்களது இந்த பிரேத பரிசோதனை நிலையத்தில், அதாவது மார்ச்சுரியில் வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் படுகாயமடைந்த பல பலரும் வந்து தற்போது இந்த எட்டாம் மருத்துவமனைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அவர்களின் மருத்துவ அவசர தேவை கருத்தில் கொண்டு உள்ளூரில் உள்ள வேறு சில மருத்துவமனைகளிலும் தனியார் மருத்துவமனைகளிலும் அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சையோ அல்லது தொடர் சிகிச்சையோ கொடு கொடுப்பதற்கு மாற்றப்பட்டு வருகிறார்கள் என்று கூறியிருக்கிறார். இதே நேரத்தில் முதல்வர் யோகி ஆதித்யநாத்தும் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்த விபத்தில் இறந்தவர்களின் குடும்பத்துக்கு தனது ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கவும் உத்தரவிட்டிருப்பதாகவும் அதில் தெரிவித்திருக்கிறார். மேலும் அங்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடியவர்களை கண்காணிக்க அங்கு ஒரு மருத்துவ குழுவும், அதே நேரத்தில் இந்த விபத்து ஏற்பட்ட இடத்தில் மேலும் இருப்பவர்களை மீட்டு அல்லது அங்கு இருப்பவர்களை வந்து அப்புறப்படுத்துவதற்கு காவல் காவல்துறை அடங்கிய ஒரு குழுவும் தற்போது அங்கு விரைந்துள்ளதாகவும் அதில் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தற்போது இந்த விபத்தில் வந்து இருபத்தி ஏழு பேர் தற்போது வரை உயிர்ந்த உயிரிழந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்ற நிலையில் இந்த பலி எண்ணிக்கை என்பது கிட்டத்தட்ட நாற்பது வரை இருக்கலாம் எனவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தற்போது படுகாயம் அடைந்த அந்த நெரிசலில் சிக்கி மூச்சுத்திணறல் காரணமாகத்தான் நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். அதே பிரச்சனையின் காரணமாக தான், அந்த மூச்சுத்திணறல் காரணமாகத்தான் பலர் வந்து தற்போது மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் ஆக்சிஜன் செலுத்தப்பட்டு வருகிறார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்டோர் மிகவும் ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாகத்தான் மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றது. எனவே இந்த பலி எண்ணிக்கை என்பது மேலும் உயரக்கூடும் என்பதுதான் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.